அனைவருக்கும் வணக்கம். கீழ Ramasamy, wellness mentor, freedom coach, Coimbatore. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு அற்புதமான விஷயம். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு வாய்ப்பை உங்களுக்கு நம்ம கொடுக்க போறோம். என்ன வாய்ப்பு அப்படின்னா, இலவசமாக பயிற்சி எடுத்து ஒரு பிஸ்னஸை மிகப்பெரிய அளவில் நீங்கள் பண்ணுறதுக்கான கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய முறை, ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய முறையில் நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக்காக அதை செய்து சம்பாதிக்க போகிறோம். எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். கடின உழைப்பினால நம்ம சாதிக்கிறதை விட புத்திசாலித்தனமான ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு சாதிக்கிறது ஈஸி. அந்த வகையில் தான் இந்த ஹெல்த் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை வைத்துக்கொண்டு ஒரு லீகலான ஒரு வாய்ப்பு மூலமாக ஒரு அற்புதமான சிஸ்டத்தை பயன்படுத்தி நம்ம எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கான ஒரு கோர்ஸ் மாதிரி இதை நடத்த போகிறோம். இது health to wealth freedom system அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கோர்ஸ் மாதிரி, ஒரு பாடத்திட்டம் மாதிரி, ஒரு அகாடமி மாதிரி இதை நம்ம பண்ணுறோம். அதில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான். வரக்கூடிய வீடியோ பதிவை பூரா நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு புரிந்து கொண்டு உங்களால் அந்த நிலை அடைந்த உடனே, திறமை வந்த உடனே நீங்கள் ஒரு வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ என்னோட பேர் ராமசாமி, கீழே Ramasamy, wellness mentor and freedom coach, Coimbatore. கடந்த 18 வருஷமாக இந்த ஆரோக்கியத்துறை சார்ந்த இதில் ஆப்பர்ச்சுனிட்டியை சிறப்பாக நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அதனுடைய அடிப்படையில் மக்களுக்கு சுலபமாக புரிய வைக்கக்கூடிய இந்த சிஸ்டத்தை இப்போ ஃபார்ம் பண்ணுறோம். இந்த சிஸ்டத்தில் நம்ம Tamil Nadu health to wealth business கம்யூனிட்டிங்கிற ஒரு கம்யூனிட்டியை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ நான் வந்து இதில் NLP, brain rewire, EFT tapping, forest bathing, immune care consultant, business coaching, magic morning miracle life coach, diabetic cancer, இந்த மாதிரி பல ப்ரோக்ராம்ஸ், அப்புறம் பிஸ்னஸ் கன்சல்டன்ட், இந்த பல போர்வையில் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது மக்களுடைய பொருளாதாரத்தை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய முழுமையான பயிற்சிகளை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பயிற்சியினுடைய இது என்ன அப்படின்னா, கம்ப்ளீட்டாக ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கும். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் நீங்கள் ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் வெல்னஸ் இண்டஸ்ட்ரியில் செய்கிறதுக்கு கைடு பண்ணும். இந்த கைடன்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை முறையை நீங்கள் அடைய முடியும். இந்த வாழ்க்கை முறையை அடைவதற்கு உங்களை நான் வணக்கம் கூறி வரவேற்கிறேன். இந்த வாய்ப்பு ஃபண்டமெண்டலாக வந்து உங்களுடைய ஹெல்த்து வெல்த்து ஃப்ரீடத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும். இது ஒரு பயிற்சி முறை, ஒரு அகாடமி, ஒரு ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம படிச்சிருப்போம், அது வந்து ஏட்டுக்கல்வி. ஆனால் பட்டறிவுன்னு சொல்லக்கூடிய ஒரு அனுபவ கல்வியை மக்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருக்குமே முன்னாடி வரல. இந்த பக்கத்தில் நம்ம பார்க்கும் பொழுது மக்களுக்கு ஒரு தேவை இருக்குது. அந்த தேவையை அவங்க ஃபுல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நாலேஜ் வேணும், திறமை வேணும். அப்போ அதை ஃபுல் பண்ணுறதுக்காகத்தான் நம்ம ஒரு கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இது எல்லா மாதிரியான ஒரு பிஸ்னஸ் கோர்ஸ் கிடையாது. இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கம்யூனிட்டியாக இருக்கும். இது ஒரு கம்ப்ளீட் சிஸ்டத்தில் டிசைன் பண்ணப்பட்டது. உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட், ஒரு பார்ட் டயத்தில் ஒரு பவர்ஃபுல் ஹெல்த் வெல்த் காம்பினேஷன் மூலமாக உங்கள் மைண்டை மேம்படுத்தி அதன் மூலமாக நீங்கள் ஒரு ஃப்ரீடம் அடையக்கூடியதான ஒரு முயற்சியாக இது இருக்கும். இதில் ஒரு பணமோ மற்ற எதுவுமே கொடுக்காத ஒரு விஷயத்தை உங்கள் மைண்ட் செட்டு, உங்கள் திங்கிங் மாத்திரையின் மூலமாகத்தான் நம்ம அதை செய்ய போகிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம என்னென்ன அடைய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first master the entrepreneur mind set அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தொழில் தொடங்குறதுக்கு அப்படின்னு தனி ஒரு மனோநிலை இருக்குது. வேலைக்கு போகிற மனோநிலை வேற, தொழில் தொடங்குற மனோநிலை வேற. ஸோ இதில் கம்ப்ளீட்டாக உங்களுடைய திங்கிங் பேட்டர்னை ஸ்கேர்சிட்டி, பற்றாக்குறை அப்படிங்கிற அந்த எண்ணத்திலிருந்து செல்வ வளம் அப்படிங்கிற இடத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம உங்களுக்கு அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அடுத்து உங்களுக்கு ஒரு தொடர்ச்சியான வருமானம், வளரக்கூடிய வருமானத்தை கிரியேட் பண்ணி கொடுப்போம். அதுக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய சிஸ்டம் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டை பண்ணி கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்றவங்களுக்கும் இதை உதவி செய்யறது மூலமாக நம்ம வருமானத்தையும் கூட்டிக்க போகிறோம். இந்த சமுதாயத்தில் ஆரோக்கிய குடும்பங்கள், பொருளாதார மேம்பாடு குடும்பங்களையும் உருவாக்க போகிறோம். இதில் மூணு விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஒன்று, இந்த ஃப்ரீடம் பாத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த வழியில ஸ்கேர்சிட்டி மைண்டுன்னு சொல்லக்கூடிய பற்றாக்குறையிலிருந்து செல்வ செழிப்புக்கு நம்ம போக போகிறோம். இதுக்கு ஏகப்பட்ட பாசிபிலிட்டிஸ் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. பட் அதை செய்யக்கூடிய அந்த மனோநிலையை நம்ம இங்கே உருவாக்க போகிறோம். அடுத்து எம்ப்ளாயின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலைக்கு போகிற மனோநிலையிலிருந்து தொழிலதிபர் மனநிலைக்கு கொண்டு வர போகிறோம். இந்த மனநிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வெற்றியாளர்களுக்கு வந்து ஒரு விடாப்பிடியாக ஜெயிச்சாகக்கூடிய எண்ணம் இருக்கும் இல்லையா, சாதிக்கணுங்கிற எண்ணம், அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஓனர்ஷிப், அதை எடுக்கக்கூடிய மனோநிலை உங்களுக்கு வந்துடும். அது தவிர ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறதை விட்டுட்டு ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணக்கூடிய பழக்கங்கள், லீவரேஜ்ன்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் மற்றவங்களோட இணைந்து ஒரு கம்யூனிட்டி அடிப்படையில் நம்ம மிகப்பெரிய வெற்றிகளை, பணத்தை குமிக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம வந்து லீடர்ஷிப் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து நான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். நீங்கள் ஃபைனான்சியலாக உங்கள் டயத்தை பயன்படுத்தி ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அடைவதற்கும், லெக்கசி இன்கம், உங்கள் பர்பஸ் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை அடையக்கூடிய வாய்ப்பாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சி நமக்கு எப்படி நடக்க போகுதுன்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் கற்றுக்க போறீங்க. சில முக்கியமான ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, தகவல்கள் மற்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறீங்க. மனிதனுடைய வலிமைகள், வாழ்க்கையில நம்ம ஒரு பயிற்சி எடுக்கிறோம், ஒரு முன்னேற்றத்துக்காக போகிறோம் அப்படின்னா அது எப்படி நடந்துக்கணும், பயிற்சிகள் எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இதை பார்ட் டைமத்தில் தான் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் அந்த ஆக்ஷன், உங்களுடைய வாய்ப்பு, நீங்கள் ஏதோ ஒரு வாய்ப்பில் பயன்படுத்தி பார்க்க போறீங்க. அந்த மாதிரி பயன்படுத்தி பார்க்கும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு வியாபாரத்தை டெவலப் பண்ணுறீங்க. அந்த வியாபாரத்தை டெவலப் பண்ணுற அளவுக்கான ஒரு உங்களுக்கு அந்த அணுகுமுறையும் சரி, அதுக்கான தகுதியும் நீங்கள் அடைய போறீங்க. அதனால ஒரு அற்புதமான ஒரு வியாபார வாய்ப்பை செய்வதற்கான அந்த பயிற்சி, மனோநிலை பயிற்சி, வெற்றியாளனுடைய அந்த முழு கவனம் எப்படி இருக்கணும், வெற்றியாளனுடைய மனோநிலை எப்படி இருக்கணும், இதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய இதில் பார்ப்போம். அந்த மாதிரி பார்க்குற இடத்துல நீங்கள் இணைந்து இந்த கம்யூனிட்டியோட பயணம் செய்யும்போது உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். ஸோ இது ஒரு லெகசின்னு சொல்கிறோம். லீகல் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நம்ம எடுத்து செய்யறதுக்கான வாய்ப்பாக இருக்க போகிறோம். இது உங்களுக்கு எந்த விதமான கம்பல்சரியும் இருக்காது. கண்டிப்பாக இதை பண்ணுங்க, அதை செய்யுங்க, இந்த பணத்தை அதில் போடுங்க, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு வியாபாரத்தில் மிக குறைந்த மூலதனம், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப குறைஞ்ச மூலதனத்தில் நீங்கள் சுய தொழில் செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய பகுதி நேரத்தை சிறப்பாக பயன்படுத்துவீங்க. உங்களுடைய மனம் விரிவடையும். உங்களுடைய செல்வம் பெருகிறதுக்காக உங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் அதில் உள்ள விஷயம். இதில் இந்த மாதிரி அற்புதமான நிகழ்வுல நீங்கள் இந்த கம்யூனிட்டியில் இணைந்துட்டு பயன்பெறுங்கள். இது வந்து ஸ்டார்டிங் தான். இனி போக போக உங்களுக்கு பல விதமான பயிற்சிகள் கொடுத்து நீங்கள் தகுதியான பணம் மட்டும்தான் அந்த வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்படும். அதனால இந்த அற்புதமான வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, உங்க கூட இணைந்து செய்யக்கூடியது கீழே ராமசாமி, கோயம்புத்தூர். நான் வந்து கடந்த ஒரு 18 வருஷமாக இந்த துறையில சிறப்பாக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் என்ஜினியராக இருந்து விஆர்எஸ் வாங்கிட்டு வந்த அப்புறம் நான் வந்து ஆரோக்கியத்துறையில கடந்த 18 வருஷமாக மிகப்பெரிய அளவில் பல விஷயங்களை மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு புதிய வாய்ப்பு உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. புதிய மனிதராக நீங்க சிறகடித்து பறப்பதற்கான ஒரு பயிற்சி எல்லாமே நம்ம கொடுக்க போறோம். இன்னும் என்னுடன் பல அனுபவம் வாய்ந்த நண்பர்களும் உங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இந்த கம்யூனிட்டியில இணைந்து நீங்க அதை வெற்றி அடைவதற்கு என்னுடைய செல் நம்பருக்கு நீங்க அழைக்கலாம். வாழ்த்துக்கள், வணக்கம். அடுத்தடுத்த சந்திப்புல மேலும் பல விஷயங்களை தெரிந்து கொள்வோம். நன்றி.